வணக்கம். இந்த வீடியோவில் நாம் 1992ஆம் ஆண்டு கடற்புலிகள் மண்டைத்தீவு கடற்படை முகாமுக்குள் சென்று அவர்களுக்கே தெரியாமல் எப்படி ஒரு வாட்டர் ஜெட்டை கடத்தி வந்தனர் என்பதை தான் பார்க்க போகிறோம். அதாவது எப்படி பாசையூர் மீனவர்கள் உதவியுடன் இந்த சாகச சம்பவம் நடத்தப்பட்டு கடற்புலிகளின் வளர்ச்சி அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது உட்பட பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கட்சி பாருங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது இரண்டாவது சேனல் புதிய தேசம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதையும் சப்ஸ்கிரைப் செஞ்சு அதையும் சப்போர்ட் பண்ணுங்கள். பின்னணி: இந்திய படைகள் ஈழத்தை விட்டு சென்ற பின் புலிகள் எப்படி தங்கள் கடற்படையை கட்டி எழுப்ப ஆரம்பித்தார்கள் என்பதை முந்தைய வீடியோவில் பார்த்தோம். ஆனாலும் இரண்டாம் கட்ட ஈழப்போர் தொடங்கிய போது சிறிய வகை படகுகளில் 50 கேலிபர் மெஷின்கன் உட்பட கனரக ஆயுதங்களை பொருத்தி கடற்கரையை பாதுகாக்கும் பணியில் கடற்புறா அணியினர் ஈடுபடுவார்கள். அதாவது புலிகள் கட்டுப்பாட்டு பகுதி கடற்கரையில் சென்ட்ரிகள், பங்கர்களை அமைத்து கடற்படை கரையை நெருங்காதவாறு பார்த்து கொள்வார்கள். ஆனாலும் கடற்படையுடன் நடுக்கடலில் மோத வேண்டிய சூழல் அடிக்கடி உருவாகும். இதற்கு இரண்டு காரணங்கள். ஒன்று, இந்திய படையுடன் சண்டை ஆரம்பமான பின் இந்தியா ஊடாக ஆயுதங்கள் கடத்தி வருவது நிறுத்தப்பட்டு வெளிநாடு ஊடாக, அதாவது சர்வதேச ஆயுத கருப்பு சந்தையில் ஆயுதங்கள் கொள்முதல் செய்யப்பட்டு அது கப்பலில் ஏற்றப்பட்டு அந்த கப்பல் சர்வதேச கடற்பரப்பில் நிற்கும். அங்கிருந்து சிறிய வகை படகுகளில் அதனை மாற்றி வடமராட்சி கரைக்கு கடற்புலிகள் கொண்டு வருவார்கள். அப்படி கொண்டு வரும்போது கடற்படையின் ரோந்து கப்பலின் ரேடர்கள் அதனை காட்டி கொடுத்துவிடும். உடனே நடுக்கடலில் சண்டை ஆரம்பித்துவிடும். நடுக்கடலில் நின்று சண்டை பிடிக்க தேவையான களங்கள் இல்லாததால் கடற்புலி அணியினர் கடற்படையை திசை திருப்பி தங்களின் லாவகமாகவும் வேகமாகவும் படகு ஓட்டும் திறனை பயன்படுத்தி ஒரு சாகசம் போல ஆயுதங்களை கொண்டு வந்து சேர்ப்பார்கள். அதே போல இரண்டாம் கட்ட ஈழப்போரின் போது காங்கேசன்துறை, முல்லைத்தீவு, ஆனையிறவு, சிலாவத்துறை உட்பட முகாம்கள் மீது புலிகளால் நடத்தப்பட்ட தாக்குதல் முயற்சிகளில் புலிகளின் தோல்வியில் கடற்படை முக்கிய பங்கு வகித்தது. ஆக கடற்படையின் கடல் ஆதிக்கத்தை சவால்விடும் கடற்புலிகளின் உருவாக்கம் தேவைப்பட்டது. ஆனாலும் நடுக்கடலில் நின்று சண்டை பிடிக்க நவீன கடற்கரை கடற்கலங்கள் தேவை. மற்ற ஆயுதங்கள் போல சர்வதேச ஆயுத கருப்பு சந்தையில் விசையுந்து படகினை வாங்கி கொண்டு ஈழத்துக்கு கொண்டு வர முடியாது. எனவே ஒரு புதிய திட்டம் தீட்டினர். அதாவது போராட்டத்தின் ஆரம்ப காலத்தில் இராணுவ முகாமை தாக்கி சிறிய வகை ஆயுதங்களை எடுத்ததைப் போலவே கடற்படையின் படகையை கடத்த முடிவு செய்தனர் புலிகள். பாசையூர் மீனவர்கள். வாட்டர் ஜெட். அந்த காலகட்டத்தில் வாட்டர் ஜெட் என்று அழைக்கப்படும் நீருந்து விசை படகுகளை கடற்புலிகளுக்கு எதிராக கடற்படை ரொம்பவே அதிகமாக ஈடுபடுத்தி வந்தது. இஸ்ரேல் நாட்டு தயாரிப்பான இந்த வாட்டர் ஜெட் படகுகள் ஆழம் குறைவான, அதாவது 5 அடி ஆழமே உள்ள கரையோர நீரிலும் இயங்கக்கூடியதாக இருந்தது. இந்த ஜெட்டை கைப்பற்றிவிட்டால் கடற்புலிகளின் கடற்தாக்குதலுக்கு மட்டுமல்ல, கடற்படைக்கு எதிரான சண்டை பயிற்சிக்கு இந்த வாட்டர் ஜெட் பெரிய உதவியாக இருக்கும். ஏனெனில் இதன் பலம் பலவீனம் எல்லாம் கடற்புலிகளுக்கு தெரிந்துவிடும். அதன் பின் கடற்படைக்கு எதிரான சண்டை எளிதாகிவிடும்.
அதே போல இந்த வாட்டர் ஜெட்டை மாடலாக பயன்படுத்தி உள்ளூரிலே பலவிதமான விசையுந்து படகுகளை கடற்புலிகளால் உருவாக்க முடியும். ஆக இதெல்லாம் முடிவு செய்யப்பட்டு கடற்படையின் ஒரு விசையுந்து படகினை கடத்திவிடலாம் என்று முடிவு எடுக்கப்பட்டது. இதனையடுத்து மண்டைத்தீவு கடற்படை முகாமில் தரித்து நிற்கும் கடற்படையின் இந்த நவீன விசையுந்து படகுகள் பற்றி புலிகளுக்கு பாசையூர் மீனவர்கள் தான் முதன் முதலில் தகவல் கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து அந்த படகிற்கு குறிவைத்து வேவு பார்க்கப்பட்டது. திட்டம் கடற்படை முகாமுக்குள் சென்று கடற்படையுடன் சண்டை செய்து அங்கிருந்து படகை கொண்டு வருவது இயலாத காரியம். ஏனெனில் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல கடலில் நின்று சண்டை செய்ய முடியாத நிலை கடற்புறா அப்பொழுது இருந்தது. இதனால் சண்டை செய்யாமலேயே ரகசியமாக அந்த படகை கடத்த புலிகள் முடிவு செய்தனர். ஏனெனில் ஒருவேளை அந்த படகை கடற்புலிகள் எடுத்து விட்டாலும் கடற்படையினர் பின்தொடர்ந்து வந்து அந்த படகு புலிகள் கைகளுக்கு செல்லக்கூடாது என்று அதை தாக்கி அழிக்க நிச்சயம் முயற்சி செய்வார்கள். அதனால் கடற்படைக்கு தெரியாமலேயே ரகசியமாக அந்த விசையுந்து படகை எடுக்க வேண்டும். நீரடி நீச்சல் பிரிவு, கடற்புலிகளின் சுலோஜன் நீரடி நீச்சல் பிரிவு, அங்கையர்கண்ணி நீரடி நீச்சல் பிரிவு என பல பிரிவுகள் இருந்தது. இந்த பிரிவுகளில் உள்ள கடற்புலிகள் கடலுக்கு அடியில் மிக நீண்ட தூரம் நீச்சல் அடித்து போகக்கூடிய திறன் படைத்தவர்களாக பயிற்சி பெற்றிருந்தனர். 2006ஆம் ஆண்டு ஒரு பேட்டியின் போது கடற்புலிகளின் சிறப்பு தளபதி பிரிகேடியர் சூசை அவர்கள் கடற்புலிகளின் இந்த நீரடி நீச்சல் பிரிவின் திறனுக்கு எடுத்துக்காட்டாக இந்த சம்பவத்தை குறிப்பிட்டிருந்தார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இத்திட்டத்தின்படி இரவில் 2 படகுகளில் செல்லும் கடற்புலிகள் மண்டைத்தீவு கடற்படை முகாம் ரேடர் கண்ணில் படாதவாறு சென்று நீண்ட தூரம் நீரடி நீச்சல் பயிற்சி பெற்ற 2 கடற்புலி போராளிகளை கடலில் இறக்க வேண்டும். அங்கிருந்து நீருக்கடியில் நீச்சல் அடித்து செல்லும் அந்த 2 கடற்புலிகளும் ஏற்கனவே குறிவைக்கப்பட்ட அந்த படகை நெருங்கி அதன் கட்டுகள் அவிழ்த்து கயிறு கட்டி லாவகமாக தயாராக நிற்கும் தங்கள் படகுகள் நிற்கும் இடத்துக்கு கொண்டு வர வேண்டும். அதன்பின் இந்த 2 படகுகள் அந்த விசையுந்து படகினை கட்டி கொண்டு இழுத்து வந்து கடற்கரையில் கடற்புலிகள் தயாராக வைத்திருக்கும் ரகசிய பகுதிக்கு பாதுகாப்பாக கொண்டு வந்து உருமறைப்பு செய்துவிட வேண்டும். ஏனெனில் விடிந்ததும் அந்த படகை தேடி விமானப்படை வந்து அதை தாக்கி அழிக்க முயற்சி செய்யும் என்பது புலிகளுக்கு தெரியும். அது மட்டுமல்ல, படகு இல்லை என்றாலும் சந்தேகமுள்ள பகுதிகளை குறிவைத்து வான்படை தாக்குதல் நடத்தும். எனவே படகை கடத்துவது மட்டுமல்லாமல் அதனை விமானப்படை கண்ணிலிருந்து தொடர்ந்து பாதுகாக்கவும் வேண்டும். மண்டைத்தீவு முகாம் 1992ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி நள்ளிரவு மேஜர் கதிரவன் அவர்களையும் சாந்தன் என்ற முன்னாள் போராளியையும் அழைத்து கொண்டு 2 படகுகளில் ஒரு கடற்புலி அணி மண்டைத்தீவு கடற்படை முகாமை நோக்கி சென்றது. பின்பு 1995ஆம் ஆண்டு வரலாற்று சிறப்புமிக்க திருகோணமலையில் சூர்யா ரணசுரு ஆகிய 2 பீரங்கி கப்பல் மீது கடற் கமாண்டோக்கள் நடத்திய தாக்குதலில் மேஜர் கதிரவன் அவர்கள் வீரச்சாவடைந்தார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது.
நவீன ரேடார்கள் பொருத்தப்பட்டிருந்த மண்டைத்தீவு முகாமின் கடற்பரப்பில் ஏற்படும் சிறிய அசைவை கூட அது துல்லியமாக காட்டிவிடும். இதனால் ரேடார் கண்ணில் படாத தூரத்தில் நின்று இரண்டு படகுகளும் தங்கள் என்ஜின்களையும் ஆஃப் செய்தனர். இவர்கள் படகை எடுத்து வரும் வரை அவர்கள் அங்கு காத்திருக்க வேண்டும். பயிற்சி பெற்ற மேஜர் கதிரவன் அவர்களும் சாந்தன் அவர்களும் அந்த கருப்பு கடலுக்குள் குதித்தனர். பயிற்சியின் போது ஏற்கனவே பலமுறை இதனை செய்து பயிற்சி எடுத்ததால் இருவரும் உள்நீச்சல் அடித்துக்கொண்டு P116 என்ற எண் கொண்ட வாட்டர் ஜெட் கட்டி வைக்கப்பட்டிருந்த இடத்திற்கு சென்று அதன் கட்டினை அவிழ்த்து கடற்படையினர் உசார் ஆவதற்கு முன்பே மேஜர் கதிரவன் அவர்கள் லாவகமாக இழுத்து கொண்டு கடற்புலிகளின் படகுகள் தயாராக நின்ற இடத்திற்கு கொண்டு வந்து சேர்த்து விடுகிறார். மிக தாமதமாக இதனை கவனித்த கடற்படையினர் இவர்கள் செல்லும் திசையை நோக்கி துப்பாக்கி சூடு நடத்தியதாக கூறப்படுகிறது. ஆனால் அதற்குள் இந்த இரண்டு படகுகளில் அந்த வாட்டர் ஜெட்டினை கட்டி கடற்புலிகள் வேகமாக குறிப்பிட்ட ரகசிய இடத்திற்கு கொண்டு வந்து சேர்த்து விட்டனர். புலிகளை எதிர்பார்த்தது போலவே அடுத்த நாள் விடிந்ததுமே அந்த படகை தேடி விமானப்படையின் ஒரு ஹெலிகாப்டர் புலிகள் கட்டுப்பாட்டு கரையோரமாக வட்டமிட்டு சென்றதாம். பின்பு அந்த வாட்டர் ஜெட் படகு கடலில் தொலைந்து விட்டதாக கடற்படை கூறியது. இந்த படகின் இயக்கம், சண்டை பயன்பாடு உட்பட எல்லாவற்றையும் மிகவும் விரைவாக அறிந்து கடற்புலிகளுக்கு பயிற்சியும் வழங்கி கடற்படைக்கு எதிராக கடற்புலிகள் ஈடுபடுத்தப்பட்டது. இது எல்லாமே கடற்படைக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. ஏனெனில் இந்த படகினை விற்கும் இஸ்ரேல் நாடுதான் கடற்படைக்கு பயிற்சி வழங்கி வந்த நிலையில் கடற்புலிகள் தாங்களாகவே இதனை இயக்க ஆரம்பித்தது ஒரு வியப்புக்குரிய விஷயம்தான். இதன் பின் அடுத்த ஆண்டு, அதாவது 1993ஆம் ஆண்டு பூநகரி மீதான தாக்குதலின் போது மேலும் மூன்று விசையுந்து படகுகளை புலிகள் எடுத்து கடற்புலிகளின் வளர்ச்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு சென்றார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.